அம்மா என்ன உன்ன உன்னைதான் வந்தேன் இந்த என்னம்மா எதுக்குமா கிட்ட நான் ஒரு பார்த்திக்கு பார்த்தேன் எல்லாம் கட்டிக்கிட்ட புடவையாவே இருந்தது சரி புதுசா ஒண்ணு வாங்கலான்னு கடைக்கு போனேன் அங்க இந்த புடவைய பார்த்தேன் என்னமோ உன் ஞாபகம் வந்தது வாங்கிட்டேன் எதுக்குமா வீண் செலவு வீண் செலவா லட்சம் லட்சமா பணம் இருக்கு அம்மாவை கூப்பிட யாரும் இல்ல ஆனா நீ என்ன எத்தனை தடவை வாயனைய அம்மான்னு கூப்பிட்டுருப்ப

நான் என்னங்கம்மா ராஜி உன் புருஷன் டோக்கியோல தானே இருக்கார் இல்லையே சண்டார் பட்டையில தான் இருக்காரு மாத்தலாயிருச்சேன் எனக்கு ஸ்ரீராம் உன் பொண்ணு கல்யாணம் சாப்பாடு என்ன பிளான் முட்டிக்கு முட்டி தட்டி போலீஸ் பண்ண போற வணக்கம் வணக்கம் யார் நீங்க என்ன தெரியல உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே என்ன பார்த்திருக்கீங்க இந்த தில்லு எல்லாம் வேண்டாம் யார் நீங்க என்ன தெரியாத இருக்க முடியாது

இது கூட உங்க பரம்பரை வசனமா என்ன செய்யறா இது கூட கிளம்பிட்ட ஒரு டவுட் கிளியர் பண்ணிக்கணும் அதான் உடனே போற இது கொஞ்சம் பழைய வீடு நீங்க டான்ஸ் ஆண்டுமா

நானேtelegram வந்தா வீட்டு குருசிக்கு ஓலை மாத்தனும் ஏதோ பணம் வர கூட என்ன சார் இயரத்தை வேற அரைச்சிருந்தா உன்னை வச்சு ஒரு புடுவிட கட்டுவா நான் ஓல மட்டும் தான பண கட்ட நான் செஞ்ச என்னடா என்ன

டிரைவர் நீ கார் எடுத்துக்கிட்டு தெல்லமுல்ல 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 உள்ளமெல்லாம் கல்லமுல்ல லல்லல்ல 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 தெல்லமுல்ல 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 உள்ளமில்ல கல்லுமுள்ளே வெக்கமில்ல துக்கமில்லை வேஷமோரு தோஷமில்லை வெக்கமில்ல துக்கமில்ல வேஷமோரு தோஷமில்லை

பார்ட்டி கீர்த்தி எல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை அவங்களுக்கு பழக்கம் உண்டோ யாருக்கு ஓஹோ பார்ட்டியில என் தங்கச்சிய பாத்துட்டீங்களா மீனாட்சி துரசாமி அவர் ரொம்ப சோஷியல் எங்க பார்ட்டின்னு அலைவா சௌக்கியமா இருக்காடா நானே பார்த்து ரொம்ப நாளாச்சு உங்களுக்கு நேர் எது கான்ட்ராஸ்ட் அவங்க நீங்க வெளுப்புனா அவங்க மானரம் உங்களை விட கொஞ்சம் உயரம் பருமன் கரெக்டா என்னமா நோட் பண்ணி வச்சிருக்கீங்க சார் நீங்க ரொம்ப புத்திசாலி அப்படி இல்லன்னா உலகத்துல நம்மளை ஏமாத்திருவாங்கம்மா பாப்பா பாத்தீங்களா அவனுக்கு இவனுக்கு என்ன கான்ட்ராஸ்ட் சிம்மையானந்தா என்னப்பா சொன்னார் உடல் அழுக்கா இருந்தாலும் பரவாயில்ல உள்ள அழுக்கா இருக்க கூடாதுங்கிற சப்ஜெக்ட் ஓஹோ அவர் சொன்னார் சார் உலகத்துல ஏமாத்தவனுக்கு கொடுக்கற தண்டனைய விட ஏமாறானே அவனுக்கு தான் அதிக தண்டனை கொடுக்கணும் சொன்னார் என்ன தத்துவம் பாத்தியா அவர் சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை

அடுத்த வாரம் எங்க வீட்ல உங்க உங்க சின்னம்மா மீனாட்சி துரசாமிக்கும் சேர்ந்தா போல பெரிய விருந்து மறுக்க கூடாது கண்டிப்பா வரணும்